ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜ மாதங்கி அம்மாவை பற்றின டீட்டெயில்ஸ். இப்போ ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அவங்க வந்து செல்வத்துக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான கலைகளுக்கும் அதிபதியாக இருக்காங்க அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவங்களுடைய வழிபாடு எப்பயுமே சூட்சமமான வழிபாடு, இது ரகசியமாக பயன்படுத்தக்கூடிய வழிபாடு, எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பயன்படுத்தக்கூடிய வழிபாடு இல்லை அப்படின்றது கூற்றிருக்கு. ஏன்னா இப்போ பெரும்பாலான கோவில்களில் இந்த ராஜ மாதங்கி அம்மாவுக்குன்னு ஒரு தனியான பீடம் இருக்குது. ஆனால் இது யாருக்குமே இந்த அளவுக்கும் வந்து வெளியே வந்தது கிடையாது. நம்மளே நிறையா கோயிலுக்கு போயிருப்பீங்க. நீங்கள் இந்த அம்மாவை எந்த கோவிலில் தரிசிச்சிங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நானே இந்த கோவில் பல வருஷமாக இந்த அம்மாவை வழங்கிட்டு இருந்தாலும் முதல்ல இப்போ தான் இந்த வீடியோவில் தான் நான் வந்து அவங்களுக்கு பற்றின விபரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். சுருட்டப்பள்ளி கோவிலில் தான் அவங்களுடைய ஃபோட்டோவை முதல்ல காட்ட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது அந்த அம்பாவை வணங்குறதால என்ன அப்படின்றத பலன்களை பார்ப்போம். இந்த அம்பாள் வந்து தசமகா சக்தியோடைய இவங்களும் ஒருத்தவங்களா இருக்காங்க. இந்த கலியுகத்தில் இந்த தசமகா சக்திகள் அனைத்துமே வந்து விஸ்வரூபம் பெறும் அப்படின்ற கூற்றும் இருக்கு. இதில் முதல்ல வந்து வெளிவந்தது வாராகி அம்மனுடைய வரலாறு அதிகமாக பரவப்பட்டது. அடுத்தது இப்போ வந்து தாரா அவங்கள பற்றின வரலாறுகளும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டே வருது. இப்போ மூணாவதா இப்போ விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்க கடவுளா இந்த வந்து ராஜ மாதங்கி அம்மா திகழ்வாங்க அப்படின்றது கூற்றா இருக்கு. இந்த இப்போ இருக்கிற காலகட்டம் ராஜ மாதங்கி அம்மாவுடைய காலமா திகழும் அப்படின்ற சிறப்பான கூற்றும் இந்த டைம்ல வச்சிருக்காங்க. இப்போ இந்த ராஜ மாதங்கி அப்படின்னா செல்வத்துக்கு எல்லாமே வந்து இவங்க தான் கேஷியர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா செல்வத்துக்கு அதிபதியான கடவுள்கள் நிறைய பேர் இருந்தாலும் அவங்க எல்லாருடைய கண்ட்ரோலும் இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு, இந்த ராஜ மாதங்கி அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படின்றது கூற்றா இருக்கு. அதனால இப்போ இந்த அம்பால நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா இந்த காலகட்டம் அவங்களுடைய சிறந்த காலமா திகழறதால இவங்களை நம்ம வந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம வந்து இன்னும் மேலும் மேலும் செல்வ சிறப்போட வாழக்கூடிய ஆற்றலை கொடுப்பாங்க அப்படின்ற சிறப்பான கூற்று. இப்போ மாதங்கி அப்படின்ற வார்த்தையிலிருந்து மாதா அப்படின்றத பிரித்து எடுத்தோம்னா அது ஒரு எண்ணம் அப்படின்றத குறிக்குது. இதுனா பேசும்பொழுது நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு பலன் கொடுக்குது, அதுக்கான பலத்தை அதிகப்படுத்துது. நம்ம பேசுகிற வார்த்தைகள் கரெக்டாக பேசுகிறோமா, நம்ம வார்த்தையிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் எந்த மாதிரியான வார்த்தைகள் வருது அப்படின்றத அந்த வார்த்தைகளுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியவளாக இருக்கா இந்த மாதங்கி. அதனால் இந்த வார்த்தைகளை இந்த மாதங்கி அப்படின்ற சக்தியை நம்ம உச்சரிக்கப்பட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு போக முடியும் அப்படின்றது ஒரு கூற்றாக இருக்குது. ஆசைகளை வெளிப்படுத்துவதற்கு உதவுகிறது. நம்முடைய ஆசைகள் என்னவா இருந்தாலும் அதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், அதுக்காக நம்ம உழைக்க முடியும். அதுக்காக இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் நமக்கு அந்த கொடையை கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்கும் அப்படின்ற கூற்று இருக்கு. இந்த மாதங்கி அம்மனை வழிபடுறதால கலையில இருக்கிற ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க, பேச்சை தொழிலாக கொண்டவங்க, குழந்தைகள் படிப்புல நாட்டம் இல்லாமல் இருக்கவங்க இந்த அம்மனை வந்து வணங்கிட்டு வந்தானா அவங்களுக்கு தனித்துவமான இடம் வந்து இந்த உலகத்துல கிடைக்கும் அப்படின்ற கூற்றும் இருக்கு. நான் ஏன் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அம்பாள் வந்து கலைக்கும் அதிபதின்றீங்க, செல்வத்துக்கும் அதிபதி அப்படின்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று வரும். இந்த அம்மனுடைய உருவத்தை முதல்ல பாருங்க. கையில வீணை ஏந்தியவள் யாரு? கலைமகள் சரஸ்வதி. அப்ப இந்த அம்பாள் கையிலையும் வீணை இருக்கு. அதனால இவளும் கலைக்கு அதிபதியா இருக்காங்க. அதே மாதிரி செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியுடைய இருப்பிடம் எங்க இருக்கு? தாமரை. இப்ப இந்த அம்மனுடைய புகைப்படத்தை நல்லா கூர்ந்து பாருங்க. அந்த அம்பாளுடைய வீற்றிருக்கக்கூடிய இடமும் கமலத்தில் தான். அதனால இந்த அம்பாள் வந்து கலைக்கும் அதிபதியாகவும் செல்வங்களுக்கு அதிபதியாகவும் இருக்கிறதால ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லிட்டு கூற்றும் இருக்கு. இவங்களுக்கு இன்னும் அதிகப்படியா உயர்த்தி சொல்லணும்னா இவங்க தான் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஒரு கோவில்னு எடுத்துட்டோம்னா அந்த கோவில கண்டிப்பா இவங்களுக்கான பீடம் இருக்குன்றது ஏற்கனவே நான் கூற்று வச்சிருந்தேன். அந்த பகுதி வந்து மறைக்கப்பட்ட பகுதியா இருக்குன்ற கூற்றும் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பகுதி தான் அந்த கோவிலுக்கு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய பகுதியா இருக்கும் அப்படின்ற வரலாறு கூற்றும் இருக்கு. இதுக்கான நிறைய ப்ரூஃப்லாம் நிறைய இருக்கு. இப்போ இந்த முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த அம்பாளுடைய சிறப்புகளை சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு முத்திரையை மட்டுமே வச்சு ஒரு நாள் முழுக்க பேசலாம். அவ்வளவு ஆற்றல் மிக்க முத்திரை. இப்போ இந்த முத்திரையை செய்யறத எப்படின்றத மட்டும் சொல்கிறேன். இந்த முத்திரையுடைய பலன்கள், இதை எப்படி செய்யணும், இதுக்கான விளக்கங்கள் அனைத்தையும் நான் தனியான ஒரு பதிவாக கொடுக்குறேன். இப்போது இந்த முத்திரையை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் ரிலாக்ஸாக உக்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அஞ்சலி முத்திரையில் வச்சுக்கிட்டு உட்காருங்க. அஞ்சலி முத்திரைனா நான் வணக்கம் சொல்கிற அந்த முத்திரை தான். அந்த இமேஜ் நான் வச்சுருக்கேன், அதை பாருங்கள். அதே மாதிரி வைங்க. அடுத்தது இன்னும் வந்து சிறப்பிச்சு இந்த முத்திரையை சொல்லணும்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் இந்த ஹேண்ட் கெஸ்டர் யூஸ் பண்ணுவாங்க. நான் அதுக்குன்னே தனியாக ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன், வீடியோஸும் போட்டிருக்கேன் ஹேண்ட் கெஸ்டர் பற்றி. இப்போ ஒவ்வொருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடிய கெஸ்டர்ஸ்க்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில செலிப்ரிட்டிஸ் யூஸ் பண்ணுறது இந்த மாதங்கி முத்திரை அப்படின்ற சிறப்பு கூற்றும் இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல நம்ம அஞ்சலி முத்திரையில் நம்ம இருக்கிறோம். இப்போ அந்த அஞ்சலி முத்திரை எப்பயுமே நம்மளுடைய நெஞ்சு கூட்டுக்கு நடுப்பகுதியில் இருக்கணும் அப்படின்ற சிறப்பு இருக்குது. அதே போல் இப்போ மாதங்கி முத்திரை பண்ணும்பொழுது நெஞ்சு கூட்டிலிருந்து நம்ம கையை இந்த மாதிரி வைக்கணும். நேராக வைக்கக்கூடாது. வந்து வயிற்றுலேருந்து நாபி கமல நம்ம தொப்புலேருந்து நேராக வந்து முன்னோக்கி செல்கிற மாதிரி வைக்கணும். இந்த நடு விரல் ரெண்டை மட்டும் வெளியே நீட்டி மீதி எல்லா விரலையும் மடக்கிடணும். அடுத்தது குறிப்பாக இந்த கட்டை விரலையும் இந்த ஆள்காட்டி விரலையும் இணைக்க ட்ரை பண்ணணும். ஒரு சிலருங்களுக்கு ஈஸியாக இந்த ரெண்டு விரலையும் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இணைக்க முடியும். ஒரு சிலருங்களுக்கு இணைக்க முடியாது. ஏன் இணைக்க முடியாது அப்படின்ற விஷயம் வருதுன்னா, அப்போ அந்த வந்து பஞ்சபூதத்தில் அந்த பகுதியில் இருக்கிற விஷயத்தில் உங்கள் உடம்புல சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற விஷயம் இருக்குது. அதனால் இதை செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தானாக சரியாகிக்கிட்டே வரும். அதனால் இதையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். இந்த முத்திரையை பண்ணுறதால உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகவும் உங்களுடைய மைண்டு ஷார்ப்பாகும் அப்படின்றது பேசிக்கான விஷயம். மாதங்கி முத்திரையோடைய இன்னும் பலன்கள் மிக மிக அதிகமான பலன்கள் இருக்குது. அதுக்கான தனி வீடியோ பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த முத்திரையை இப்போ நீங்கள் பேசிக்காக செய்ய தொடங்கும் பொழுது உங்களுக்கு சிறந்த பலன்கள் கொடுக்கும். அம்பாளுடைய காந்த சக்தியில நீங்களும் வந்து இந்த பிரபஞ்சத்தோட போய் இணைய ஆரம்பிச்சிருவீங்க. நான் உங்களுடைய நாபி கமலத்துல இந்த இடம் வரணும்னு சொல்லியிருக்கேன். நீங்க அந்த கையுடைய கீழே இருக்கிற பகுதி வந்து வயிற்றுல விரிஞ்சு இருக்கிற மாதிரி வைக்கணும். அதுதான், வேற எந்த விஷயமும் இல்லை. இதை மட்டும் கரெக்டாக செஞ்சீங்கன்னா இது வந்து நாபி கமலத்தில் இருக்கக்கூடிய திசுக்கள் அனைத்தையும் வந்து இயக்க செய்யும். உங்களுடைய உடம்புல கழுத்திலிருந்து வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அனைத்தையும் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணிடும். அதனால் உங்களுக்கு அந்த பகுதியில் இருக்கிற கழிவுகள் அனைத்தும் வெளியேறிட்டு உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் இணையக்கூடிய ஆற்றலை கொடுக்கும் அப்படின்ற கூற்று இருக்குது.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.